ரஜினிகாந்தின் தலைவர் நூற்று எழுபத்து மூன்று படத்தின் புதிய அப்டேட் அவரது பிறந்தநாள் அன்று வெளியாக இருப்பதா தகவல் வெளியாகியுள்ளது. அண்மையில் நடிகர் கமல்ஹாசன் தயாரிப்பில் ரஜினி நடிப்பதாக தலைவர் நூற்று எழுபத்து மூன்று படத்தின் அறிவிப்பு வெளியாகி இருந்தது. சுந்தர் சி இயக்குவதா இருந்து கடைசி நேரத்துல படத்துல இருந்து விலகிட்டாரு. இந்த நிலையில ரஜினியோட படத்தை இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்க இருப்பதாகவும் சாய் பல்லவி இந்த படத்தில் நடிக்க இருப்பதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளன. அதோடு இந்த படத்திற்கு இளம் சென்சேஷனா அறியப்படும் இசையமைப்பாளர் சாய் அபயங்கர படக்குழு தேர்வு செய்திருப்பதாகவும் கோலிவுட் வட்டாரங்கள் கூறுகின்றன. டூட் திரைப்படத்தில் இசையமைப்பாளர் இளையராஜாவோட பாடல்கள் பயன்படுத்திய விவகாரத்தில் இரு தரப்பினருக்கும் இடையே சமரசம் ஏற்பட்டதால வழக்க முடிச்சு வச்சிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். இதனால படத்துல இளையராஜா பாடல்களை பயன்படுத்த எந்த தடையும் இனி இல்லை. இளையராஜாவோட பாடல்களை பயன்படுத்தியதற்காக அவருக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட்டு விட்டதாகவும் படத்துல நன்றி தெரிவிக்கப்படும் என்றும் பட தயாரிப்பு நிறுவனம் கூறியதை அடுத்து டியூட் படத்துல இளையராஜா பாடல்களை பயன்படுத்த விதிக்கப்பட்ட தடை நீதிமன்றம் நீக்கியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட்.